ஆதிசங்கரர் தனது 8வது வயதில் துறவரம் மேற்கொண்டு அத்வைத சித்தாந்தத்தை உலகுக்கு அளித்த அந்த ஆதிசங்கரர் வாழ்ந்தது வெறும் 32 வருடங்கள் மட்டுமே. 8 வயது பாலகனுக்கு என்ன தெரியும்? ஆனால் அவன் அந்த வயதில் துறவரம் மேற்கொள்ளவிருக்கும் செய்தியை அறிந்து அதிர்ந்து போன அவனது தாய் ஆரியாம்பாளுக்கு தான் சந்நியாசம் மேற்கொள்ள கலங்கிய மனதோடு சம்மதித்த அந்த தாய்க்கு ஆறுதலாய் ஒரு வாக்களிக்கிறான் சங்கரன். அம்மா, நீ என்னை எப்போது அழைத்தாலும் நான் இந்த உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் அக்கணமே உன் முன் இருப்பேன். இன்புற்ற தாய் தன் பிள்ளையை பிரிய சம்மதிக்கிறாள். தாயின் இறுதி காலம் நெருங்குகிறது. தன் பிள்ளை இந்த உலகை உய்விக்க பிறந்தவன் என்று அறிந்து கொண்ட அந்த தாய் அவனை தான் மட்டுமே சொந்தம் கொண்டாடக் கூடாது என்று இத்தனை காலம் தன் பிள்ளையை அழைக்காமல் வைராகியமாக இருந்த ஆரியாம்பாளுக்கு இப்போது மகனை காண வேண்டும் என்று தோன்றுகிறது. இதுவே இறுதி முறையாகவும் இருக்கலாம் என்று தோன்றுகிறது. தன் பிள்ளை தனக்களித்த வாக்கில் இருந்து தவறமாட்டான் என்று அவள் அறிவாள். முதுமை காரணமாய் தான் இழந்து கொண்டிருந்தும் சக்தியை ஒன்று கூட்டி shankara shankara என்று ஈனமாய் முனக மட்டுமே அவளால் முடிகிறது. நேரம் கடக்கிறது. அம்மா என்று ஆசையாய் தன் பிள்ளை அழைக்கும் குரலை அவள் செவிகள் இப்போது கேட்கின்றன. shankara, வந்து விட்டாயா? அருகில் வா, என் தலையை உன் மடி மீது ஏந்திக்கொள் என்கின்றாள். கண் பார்வை மங்கி போன ஆரியாம்பாள் அருகில் வந்த சங்கரனை ஆசையுடன் தொட்டு தழுவுகிறாள். சங்கரன் இப்போது தன் தாய் சொல்லியது போல அவளது தலையை அன்புடன் எடுத்து தனது மடியின் மீது வைத்துக் கொள்கிறான். அந்த தாயின் மனம் இப்போது துணுக்குறுகிறது. சங்கரன் கைகளிலும் மார்பிலும் அணிந்திருக்கும் ஆபரணங்கள் அவளை உறுத்துகின்றன, அவளது மனதையும். ஆரியாம்பாளின் மனம் உடைந்து போகிறது. என் பிள்ளை என்னிடம் துறவரம் போகிறேன் என்று பொய் சொல்லிவிட்டானோ? பெற்ற தாயையும் இவ்வுலக ஆசைகளையும் துறந்த ஒரு துறவிக்கு ஆபரணங்கள் எதற்கு? துறவர தர்மத்தில் இருந்து தவறிவிட்டானோ என் பிள்ளை என்று அவனிடம் சொல்லாமல் உள்ளே அழுகிறாள். இப்போது மீண்டும் அம்மா என்று அழைக்கும் குரல். பதில் சொல்ல மனமில்லை ஆரியாம்பாளுக்கு. சங்கரன் கேட்கிறான், அம்மா, உனக்கு வாக்களித்திருந்தபடியே நீ அழைத்ததும் நான் வந்து விட்டேனே, ஏன் என் அழைப்புக்கு பதில் குரல் கொடுக்கவில்லை? நான் வர தாமதம் செய்து விட்டேனோ? அதனால் உனக்கு கோபமா? ஆரியாம்பாளுக்கு அதிர்ச்சி. தன் பிள்ளை இப்போதுதான் வருகிறான். அப்படியானால் நான் யார் மடியில் தலை வைத்து படுத்திருக்கிறேன்? நடப்பதை மகனிடம் சொல்கிறாள். ஆதிசங்கரருக்கு உண்மை புரிந்தது. திருக்கோடியில் கோயில் கொண்டிருக்கும் கண்ணனை உள்ளம் கனிந்து வணங்குகிறார். அம்மா, நான் துறவரம் சென்ற போது நமது தெருவின் கோடியிலுள்ள ஆலயத்தில் குடிகொண்டிருக்கும் கண்ணனிடம் நான் வரும் வரை என் தாயை பார்த்துக்கொள் என்று கூறிவிட்டு போனேன். நான் வருவதற்கு தாமதித்த சில நொடிகளை கூட பொறுக்காத கண்ணன் தானே வந்திருக்கிறான். உன் தலை சாய மடியும் தந்திருக்கிறான். ஆர்யாம்பாள் இப்போது கண்ணனை, அந்த தயாளனை எண்ணி கண் கலங்குகிறாள். krishna, நான் அழைத்தவுடன் வரவேண்டும் என்பதற்காக உன் ஆபரணங்களை கூட களையாமல் வந்தாயா? குளத்தில் தன் காலை கவ்விய முதலையின் பிடியில் இருந்து தன்னை காத்து கொள்ள போராடி தன்னால் முடியாத போது இறுதியில் ஆதி மூலமே என்று அலறிய கஜேந்திரன் என்ற யானையின் பிளறலை கேட்ட மாத்திரத்தில் வைகுண்டத்தில் பிராட்டியுடன் அலாவலாவிக் கொண்டிருந்த எம்பெருமான் அவசர அவசரமாக கிளம்பி எத்தேனித்த போது அவனது உத்தரியம், அதாவது மேல் துணி, பிராட்டியின் கையில் சிக்கிக் கொள்ள அவனது அவசரம் அறிந்த கருடன் அவனை விட வேகமாக பறந்து வந்து அவன் முன் நிற்க சக்கராயுதமானது தானாகவே பறந்து வந்து அவனது வலத்திருக்கரத்தில் பொருந்தி கொள்ள பகவான் விரைந்து சென்று யானையை காத்தருளினான். தன்னை வேண்டி அழைத்த அடியவரை காக்க விரைந்த பெருமாளுக்கு கருடனின் உதவியோ சக்கரத்தின் தேவையோ தோன்றவே இல்லை. அபயம் அளிப்பது ஒன்றே குறி. கீழே விழுந்து அடிபட்டு அழும் குழந்தையை கையில் ஏந்தி ஆசுவாசப்படுத்தி ஆறுதல் சொல்ல எப்படி ஒரு தாய் அவசரமாக ஓடி வருவாளோ அதுபோலவே எம்பெருமான் ஓடோடி வந்து தன் அடியாரின் துயர் தீர்த்து அபயம் அளிப்பான். ஆதிசங்கரனின் தாயார் சமாதியும் அதில் shankara ஏற்றி வைத்த விளக்கும் தாயாருக்கு காவல் இருந்த கிருஷ்ணரின் ஆலயமும் காலடியில் இன்றும் உள்ளது. உலகத்தையே துறந்தாலும் பெற்ற தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகளை மகான்கள் செய்ய தவறியதில்லை. பஜ கோவிந்தம் பஜ கோவிந்தம் கோவிந்தம் பஜ மூடமதே சம்பிரபதே சன்ஹிதே காலே நஹி நஹி ரஷிதே துருங்கரணே. ஏ மூடமனமே, கோவிந்தனை துதிசெய். நீ போகும் காலம் வருகையில் நீ கற்ற எந்த கல்வியும் உடன் வராது, உன்னை காக்காது. கோவிந்தனை துதிசெய், அவன் தாள் பற்று. ஜெய ஜெய shankara ஹர ஹர shankara. ஓம் சர்வேஷாம் சுவாதிர் பவத்து, ஓம் சர்வேஷாம் சாந்திர் பவத்து, ஓம் சர்வேஷாம் பூரணம் பவத்து, ஓம் சர்வேஷாம் மங்களம் பவத்து.